பிரபாகரன் படம் வச்சிருந்தாங்க. பிரபாகரன் படம் வைக்காம வேற ஏன் படம் வைக்கிறது? ஏன் படம் வைக்கிறது? யார் படம் வைக்கிறது? பிரபாகரன் எங்களுக்கு படம் இல்ல, உருவம் இல்ல, தமிழ் தேசிய இனத்தின் உயிர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழர்கள் தன்மான உணர்வு கொண்டு தன்னலமற்று ஒன்று திரண்டு சாதி மத உணர்ச்சிகளை பின்தள்ளி தேசிய இன உணர்வில் திரளத் தொடங்கி கிளர்ந்து வர்றான்னா அதுக்கு ஒரே ஒருத்தன் தான் காரணம். அது பிரபாகரன் என்ற பெருநெருப்பு தான் காரணம். அவரை வச்சுக்கிறாங்களாம், அது பயங்கரவாதமா. காந்தியினுடைய நினைவு நாள் முப்பதாம் தேதி. அந்த முப்பதாம் தேதிக்கு முத நாள் முப்பதாம் தேதி ஐயா கோட்சேக்கு, அதுக்கு முத நாள் கோட்சேக்கு நினைவு கொண்டாடப்படுது. கோட்சேயுடைய ப சிலைக்கு மாலையை போட்டு நாட்டின் முதன்மை அமைச்சர் மாண்புமிகு மேன்மைமிகு ஐயா நரேந்திர மோடி வணக்கம் செலுத்துறார். இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் தடை விதிச்சுட்டு ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அப்ப இதெல்லாம் எப்படி பார்க்க பாக்குறது? எல்லாம் சமம்னா எல்லாருக்கும் சமமா இருக்கணும். அதுல பெருமதிப்பிற்குரிய பெருமகள் எங்க அம்மா தமிழிசை அவர்கள் பெண் காவலர்களுக்கு போராடியவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்துட்டார்கள் என்று பெரிய புது குற்றச்சாட்டா இருக்கு. இவங்க ஐயா மேகாலயா இந்த மாநிலத்துல ஆளுநரா இருந்தவர் நம்ம ஐயா சண்முகநாதன் பாலியல் தொல்லை கொடுத்துட்டாருன்னு பதவி விலகி வந்துட்டாரு. அதை பத்தி யாருமே வாய் பேசல. பொறுக்கி பொறுக்கின்ட்டு ஒருத்தர் தமிழர்களை எல்லாம் பொறுக்கி பொறுக்கிங்கிறாரு. இந்த இவங்க தமிழர்கள்ட்ட ஓட்ட பொறுக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் அங்க பொறுக்கி பொறுக்கிங்கிறாங்க. மிகவும் பண்பாடான உயர்ந்த வார்த்தையில சொல்றாரு. யாரு? மாண்புமிகு மேன்மை மிகு நமது ஐயா சுப்பிரமணியம் சாமி அவர்கள். அவரை ஒருத்தர் கண்டிக்கல. ஆர் எஸ் எஸ் உறுப்பினருங்கிறாங்க அம்மா ராதாராஜன் அவர்களை. அவங்க இந்த பீட்டா அமைப்புல ஒரு உறுப்பினரா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இலவசமாக உடல் உறவுக்கு அழைத்தால் இதை விட இளைஞர்கள் கூட்டம் அதிகமா வரும்ட்டு. இது எந்த அனுபவத்துல சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல, புரியல நமக்கு. ஒரு இப்ப நான் இப்ப நம்ம என்ன செய்யலாம்? இப்ப என்ன சொல்லுவோம்? இந்த இடத்துல ஒரு கடையை திறந்தா நல்லா ஓடுங்க, நல்லா சாப்பிட வருவாங்க. ஒரு அனுபவம் இருக்கணும்ல. அது அது தெரியல தெரியல. இது இது ஒரு பண்பாடான வார்த்தையா? இதெல்லாம் வந்து இதையெல்லாம் கண்டிக்கிறது இல்லை. அங்க அரியலூர்ல இப்போ ஒரு தங்கச்சி, நம்ம நந்தினிங்கிற தங்கச்சிய ஒருத்தர் கற்பழிச்சு கொன்னு விட்டான். எப்படின்னு பாருங்க, கருவை கற்பமாக்கி வயிற்றுல இருந்த கருவுக்கு கிழிச்சு நல்லா தன் நண்பரோட சேர்ந்து தண்ணியை போட்டு, எப்படி பாருங்க, பிள்ளையை கொலை பண்ணி வயிறை கிழிச்சு இந்த குழந்தைய சிசுவை தூக்கி தீர வீச்சுவிட்டு கொன்னு கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு போயிட்டாங்க.
இதை ஒருத்தரும் பேசல. அதுல யாரா அந்த கொலை பண்ணி போட்டவன் பொண்ணை ஏமாத்தினவன்னா அது இந்து முன்னணி உறுப்பினர், இந்து முன்னணியுடைய ஒன்றிய செயலாளருங்கிறான். வாயே திறக்கல. எப்படி இருக்கு பாருங்க, எந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்கன்னு பாருங்க. இதையெல்லாம் எங்க அம்மா கண்டிக்க மாட்டாங்க. தமிழிசை அம்மா இப்படி இப்படி பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் தப்பு. தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தானே, தவறு யார் செய்தாலும் தவறு. அதுதான் அது நாட்டின் உயர்ந்த உயர்ந்த பதவியில் இருக்கிற ஐயா நரேந்திர மோடி செய்தான்னு, கடைகோடி ஒரு மனிதன் செய்தான்னு. சட்டம் அனைவருக்கும் சமம்னா அனைவருக்கும் சமம், அப்படிதான் இருக்கணும். அது நீங்க எங்க அது செய்யலையே.